வந்து கூடார மாதிரி எங்கேனாலும் நம்ம எடுத்து போய்க்கலாம். டென்ட் டைப்னு சொல்லுவாங்க அதுக்கு பேர். இந்த மாதிரி விரிச்சு விட்டுக்கலாம். சைஸ் வந்து ஏழு அடி நீளம், அகலம் ஏழு அடி. நம்ம இன்னும் எவ்வளோ தேவையோ அதை விரிச்சுக்கலாம். நம்ம கம்மியாக இடம் கம்மியாக இருக்குது அப்படின்னா சுருக்கிக்கலாம். எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு சுருக்கிக்கலாம். நம்ம இடம் ஃப்ரீயாக இருக்கனால இப்படி வச்சுக்கலாம். நாலு பேர் தூங்கிக்கலாம், ஹஸ்பண்ட் ஒய்ஃபு ரெண்டு பிள்ளைங்க தூங்கிட்டு நம்ம எடுத்து வைக்கும்போது எப்படி வைக்கணும், மடக்கிறதுலாம் முக்கியமான விஷயம். நாலு காரணம் இருக்கலாம், ஏதாவது ஒரு காரணம் இங்கிட்டு இருந்து இந்த பக்கமோ இல்லை இங்கிட்டு இருந்து இந்த பக்கமோ ஏதோ ஒரு பக்கம் மடக்கும் போது இப்படி வச்சுக்கோங்க. இதை அந்த சைடு உள்ள இதை வந்து உள்ள விட்டுறணும். உள்ள விட்டுட்டு இந்த துணி கீழே இருக்கு, அந்த துணியை எடுத்து விட்டு இப்படி எடுத்து விட்டீங்கன்னா உள்ள அடிக்க முடியாது. அதை திருப்பி விட்டுக்குங்க. அப்படியே ஆப்போசிட்ல தலைகீழாக மாற்றிக்கங்க. மாற்றிட்டு இந்த துணியை பூரா வந்து உள்ளே விட்டுறணும். அப்போதான் வந்து உங்களுக்கு மடக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். துணியெல்லாம் உள்ளே எடுத்து விட்டீங்கன்னா மடக்கும்போது உங்களுக்கு சிரமம் இல்லாமல் இருக்கும். ஆ அவ்வளோதான். இதை அப்படியே மேலே இதை வச்சுட்டு இதை அப்படியே இந்த பக்கம் மாற்றுங்க. இப்படி இருக்கிறத வந்து அப்படியே கீழே அமுக்கணும். கீழே அமுக்கிட்டு இந்த ஜிப்பு வருது பார்த்தீங்களா, ஜிப்புலேருந்து ஒரு அரை அடி இல்லை ஒரு அடி உங்களுக்கு எவ்வளோ வசதி இருக்கோ வச்சுக்கோங்க. கை இதில் வச்சுக்கோங்க. அதே மாதிரி இந்த ஜிப்புக்கு நேராக இதை வைக்கணும். வச்சுட்டு இந்த லெஃப்டில் உள்ளதை உள்ளே விட்டுட்டு அப்படியே மடக்கிக்கலாம். உங்களுக்கு லெஃப்ட்டு வரல அப்படின்னா ரைட்லேயும் பண்ணிக்கலாம். எனக்கு ரைட்டு வர்றது கொஞ்சம் சிரமமாக இருக்கும். நீங்கள் எப்படியாவது பண்ணிக்கலாம். இதில் இருக்கலாம். திரும்ப.